எனக்கு மிகவும் அன்பான நண்பு சகோதர சகோதரிகளை, உங்களை பார்ப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நல்லவர், மாறாத ஆண்டவர். இந்த நாளிலும் உங்களை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தி உயர்த்துவாராக. நீங்கள் கொடுக்கிற நல்ல சாட்சிகளுக்காய் நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். யாரோ ஒருவரை கர்த்தருடைய வார்த்தை தொட்டு ஆறுதல் படுத்துகிறது, தேர்தல் படுத்துகிறது என்று சொல்லும் பொழுது உண்மையாகவே என் ஆத்துமா கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறது. கர்த்தர் இந்த நாளை ஆசீர்வதிக்கும்படிக்கு நமக்கு கொடுத்திருக்கிற உன்னதமான வாக்குத்தத்தம் வார்த்தை என்ன என்று பார்ப்போம். அது எசேக்கியேல் 37வது அதிகாரம் 14வது வசனம் இவ்வளமாய் சொல்லுகிறது, நீங்கள் உயிரடைவீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஒருவேளை நீங்கள் ஏதோ ஒரு காரியத்தில் மரித்த சூழலில் இருக்கலாம். உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை மரித்த லெவலில் இருக்கலாம். உங்களுடைய வேத வாசிப்பு மரித்து போன சூழ்நிலையில் இருக்கலாம். உங்கள் ஃபினான்ஷியல் பிளெஸ்ஸிங் ஒருவேளை மரித்து போன சூழ்நிலையில் இருக்கலாம். ஆனால் கர்த்தர் என்ன சொல்றாரு தெரியுமா? உங்களை உயிரடைய செய்ய அவர் போதுமானவராய் இருக்கிறார். ஒருவேளை டாக்டர் சொல்லலாம், இதெல்லாம் நடக்காது, இதெல்லாம் டேமேஜ் ஆயிடுச்சு, இனி ஒன்றும் பண்ண முடியாது, இவர்கள் உயிரடைவது ரொம்ப கஷ்டம், குறிப்பிட்ட நாட்கள் மாத்திரம்தான் இருப்பார்கள் என்று சொல்லி ஒருவேளை டாக்டர் சொல்லலாம். ஆனால் நம்முடைய ஃபேமிலி டாக்டர் என்ன சொல்றார் தெரியுமா? என் தழும்புகளால் குணமானீர்கள் என்று சொல்லி இன்றைக்கும் கர்த்தர் உங்களை உயிரடைய செய்வார், எழும்பி நிற்கச் செய்வார். உங்கள் சூழ்நிலைகளில் எல்லாவற்றையும் மாற்றி உங்களை எழும்பி நிற்கச் செய்ய அவர் போதுமானவராய் இருக்கிறார். இந்த ஆண்டவர் நம்மளை உயிரடைய செய்ய வேண்டுமே ஆனால் நீங்களும் நானும் செய்ய வேண்டிய ஒரு காரியம் ஒன்று உண்டு. யோவான் 11:25 சொல்லுகிறது, என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான் என்று சொல்லி. நாம் கர்த்தர் மீது நம்முடைய விசுவாசத்தை வைக்கும் பொழுது மரித்து போன உங்களுடைய பிஸ்னஸ், உங்கள் வேலை, உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கை, உங்கள் ஊழியத்தை, உங்களுடைய எதிர்காலத்தை அவர் உயிரடைய செய்ய அவர் போதுமானவராய் இருக்கிறார். உங்களை உயர்த்த அவர் போதுமானவராய் இருக்கிறார். எல்லாம் முடிஞ்சிருச்சு பிரதர், இனி ஒன்றுமே இல்லை அப்படின்ற சூழ்நிலையில் நீங்கள் தள்ளப்பட்டாலும் ஆழத்தில் இருக்கிற உங்களை கோபுரத்திற்கு கொண்டு வந்து நிறுத்த மனிதனால் முடியாது, உலகத்தால் முடியாது, தேவனால் எல்லாமே கூடும். பிரியமானவர்களே, தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. நீங்கள் கர்த்தர் மீது வைத்திருக்கிற விசுவாசம், அவர் மேல் வைத்திருக்கிற நம்பிக்கை, அவர் மேல் வைத்திருக்கிற ஒவ்வொரு காரியத்தையும் கர்த்தர் கவனித்து பார்த்து அதை கனப்படுத்த அவர் போதுமானவராய் இருக்கிறார். அதே ஆண்டவர் உங்கள் அருகே வந்து நின்று சொல்லுவார், நீ என்னை விசுவாசித்தால் மரித்தாலும் நீ பிழைப்பாய் என்று சொல்லி உங்களை பிழைக்கச் செய்வார், வாழ்க்கை கொடுப்பார், கனப்படுத்துவார். நான் உங்களுக்கு ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவை, இந்த வார்த்தைகள் எல்லாம் கேட்கிற நண்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன். மேன்மைப்படுத்தி நிலைநிறுத்துவீராக. என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கர்த்தருடைய கரம் இறங்கி செயல்படட்டும். வடித்த கண்ணீரெல்லாம் போதும், மரித்து போன அனுபவங்கள் போதும், உயிரடைய செய்வீராக. உம்முடைய ஆவியை அனுப்பி உயிரடைய செய்வீராக. இன்றைக்கு ஜெப ஆவியினால் நிரப்புவீராக, விண்ணப்பத்தின் ஆவியினால் நிரப்புவீராக. உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் கனப்படுத்தி நிலைநிறுத்தும். போராடின போராட்டங்கள் எல்லாம் போதும், அற்புதத்தை செய்யும்படி கர்த்தருடைய கரம் நீட்டப்படட்டும் சுவாமி.
உங்கள் கிருபை சூழ்ந்திருக்கட்டும். பெரியவர் பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.